Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
பள்ளியில் இருந்த நாவல் பழ மரம் ஆசையாக சாப்பிட்ட மாணவர், அடுத்த நொடி அரங்கேறிய மர்மம். தீவிர விசாரணையில் போலீஸ். Thoothukudi மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே பொம்மையாபுரத்தைச் சேர்ந்தவர் முத்து. ஆடு மேய்த்து அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை கொண்டு குடும்பம் நடத்தி வருகிறார். இவரது மகன் மகேந்திரன், வயது 12. இவர் சிவஞானபுரம் கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு பயின்று வந்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிற்பகலில் பள்ளி இடைவேளை நேரத்தின் போது சிறுநீர் கழிக்க சென்றுள்ளார். கழிவறைக்கு சென்றுவிட்டு வரும்போது பள்ளி வளாகத்தில் இருந்த நவாப்பழ மரத்திலிருந்து கீழே விழுந்து கிடந்த நாவல் பழங்களை பார்த்துள்ளார். பின்னர் அதை எடுத்து சாப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் சிறிது தண்ணீர் குடித்துள்ளார். வழக்கம் போல அவர் நாவல் பழங்களை எடுத்து சாப்பிட்டு வந்தாலும் இன்று அடுத்து நடக்கப் போவது அவருக்கு தெரியவில்லை. நாவல் பழம் சாப்பிட்டு தண்ணீர் குடித்தவுடன் சிறிது நேரத்தில் மாணவர் மகேந்திரன் பள்ளி வளாகத்திலேயே மயங்கி விழுந்துள்ளார். இதை கண்ட மாணவர்கள் உடனடியாக ஆசிரியர்களிடம் இது குறித்து கூறியுள்ளனர். இதையடுத்து ஆசிரியர்கள் உடனடியாக மாணவரை மீட்டு முதலுதவி சிகிச்சை அளித்துள்ளனர். அப்போது மாணவர் மகேந்திரன் நாவல் பழமாக வாந்தி எடுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து தலைமை ஆசிரியர் மாயா உள்ளிட்ட ஆசிரியர்கள் உடனடியாக எப்போதும் வென்றான் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் மாணவர் மகேந்திரன் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து மாணவர் மகேந்திரனின் சடலம் Thoothukudi மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. மாவட்ட கல்வி அலுவலர் கண்ணன் உள்ளிட்ட கல்வித்துறை அதிகாரிகள் பள்ளிக்கு வந்து ஆசிரியர்களிடம் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்து போலீஸ் வட்டாரங்கள் கூறுகையில், மாணவர் மகேந்திரன் பள்ளி வளாகத்தில் இருந்த நாவல் பழங்களை எடுத்து சாப்பிட்டதால் மரணம் அடைந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து உடற்கூராய்வு அறிக்கை வந்த பிறகுதான் முழு விவரங்கள் தெரிய வரும் என தெரிவித்துள்ளனர். காலையில் பள்ளிக்கு வந்த மாணவன் மகேந்திரன் திடீரென மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் விளாத்திக்குளம் பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக எப்போதும் வென்றான் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.